இந்த வாரம் பிக் பாஸ் வீடு ஒரு வழக்காடு மன்றமாக மாறப்போகிறது.
வணக்கம் மக்களை, இந்த வாரம் கோர்ட் டாஸ்க் வந்திருக்கு. அதாவது வழக்காடும் மன்றம். அதை வந்து கனி வந்து அந்த லெட்டரை படிக்கிறாங்க.
இந்த வட்டம் கொஞ்சம் பிசிக்கல் டாஸ்க்லாம் இல்லாமல் கொஞ்சம் பேச்சு திறமையில பேசுகிற மாதிரி கோர்ட் டாஸ்க் வச்சுருக்காங்க. இந்த டாஸ்கில் வந்து ஒருத்தருக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க, அவங்கவுங்க பேர் எழுதி அந்த கார்டுக்கு பின்னாடி அவங்க வந்து ஒருத்தவங்களும் 3 வழக்கை வந்து பதிவு செய்யணும். ஒரு 3 வழக்கு ஒருத்தவரும். அதுக்கப்புறம் நீங்கள் பதிவு செஞ்ச வழக்கை வந்து அவங்க வந்து தேர்வு செஞ்சாங்கன்னா, அதாவது ஜட்ஜு வந்து தேர்வு செஞ்சாங்கன்னா அது வந்து உங்களுக்கு அறிவிப்பு வரும், தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சுன்னு உங்களுக்கு அறிவிப்பு வந்துடும். இது எப்படின்னா நீங்கள் எழுதிட்டு வந்து கேமரா முன்னாடி காட்டணும், இல்லாட்டி பிக் பாஸ்ட்ட போய் சொல்லணும். இதே போல டாஸ்க்லாம் நம்ம பழைய சீசன்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்வதி வந்து புகார் வந்து கனி மேல வைக்கிறாங்க. அதாவது போட்டி நடக்கிறப்ப வந்து சபரி வந்து வைலன்ஸா நடந்துக்கிட்டாரு. இதை பார்த்த கனி வந்து தன்னிச்சையா நடந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க.
அந்த டாஸ்க்ல வந்து கனி வந்து சபரியை தட்டி கேட்கல, இதான் அவங்களோட கம்ப்ளைண்ட்.
அதுக்கப்புறம் விக்ரம் வராரு. விக்ரம் வந்து அமித் மேல ஒரு வழக்கு பதிவு செய்யறாரு.
அமித் என் மீது உழைப்பை திருடுகிறேன் என்று பழி போடுகிறார் என்ற ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்.
இந்த 2 வழக்கை தான் ப்ரொமோல காட்டுறாங்க. இந்த 2 வழக்கு தான் பார்வதியும் விக்ரமும் பேசுற மாதிரி தான் இந்த 2 வழக்கை காட்டுறாங்க.
இன்னும் நிறைய ஹவுஸ்மேட்ஸும் வழக்கை பதிவு செய்யறாங்க. அது என்னன்றதை பின்னாடி வர வீடியோக்களை பார்க்கலாம். கடைசியில் வீடியோ முடியிறப்போ வந்து ஒரு கேஸ் நடக்கிற மாதிரி ஒரு சூழல் முடிச்சிருக்காங்க. அதுல வந்து அமித்தும் திவ்யாவும் ஜட்ஜா இருக்காங்க. நம்ம FJ வந்து டவாலியா இருக்காரு. வழக்கறிஞரா வந்து விக்ரம் இருக்காரு. வழக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வினோத்துக்கும் ஆதிரைக்கு நடந்த பிரச்சனை தான் வழக்கம் நடந்துட்டு இருக்கு.
இதுல வந்து வழக்கறிஞரா வந்து வினோத்துக்கு வந்து விக்ரம் இருக்காரு, ஆதிரைக்கு வந்து அரோரா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் வசூல் காட்டியிருக்காங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இதை பத்தின்ற கருத்தை வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.